அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார் உங்க ஆட்சி எதுக்குங்க சார் நீங்க உட்கார்ந்து அந்த சிஎம் பதவி எதுக்குங்க சார் எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வரப்போறதில்ல ஏன்னா இருந்தாதானே வரும் மேக்சிமம் உங்க கிட்ட இருந்து வர பதில் சாரிமா தெரியாம நடந்துருச்சுமா இல்லனா நடக்க கூடாது நடந்துருச்சுமா சாரிமா அவ்வளவுதானே இந்த வெட்டு விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு இப்படி இருக்கிற இந்த கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க தப்புக்கும் பரிகாரமா சட்டம் ஒழுங்கை ஆகணும் இல்லைன்னா மக்களோட மக்களா ஒன்னா நின்று உங்களை சரி செய்ய வைப்போம் டிவி கே சார்பா அதுக்கு உண்டான அத்தனை போராட்டங்களும் எடுத்து நடத்தப்படும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அஜித் குமாருக்கு நீதி வேண்டும் அஜித் குமாருக்கு நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி நீதி வேண்டும் நீதி வேண்டும் அஜித் குமாருக்கு நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் உயிரின் மதிப்பு தெரியுமா மன்னர் ஆட்சிக்கு புரியுமா உயிரின் மதிப்பு தெரியுமா மன்னர் ஆட்சிக்கு புரியுமா நீதி வேண்டும் நீதி வேண்டும் கேட்காத செவிகளுக்கு இது கேட்கட்டும் நல்ல காலம் பிறக்கட்டும் தமிழக வெற்றி கடகத்தின் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஒரே குரல் நீதி வேண்டும் நீதி வேண்டும் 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 அனைவருக்கும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி அஜய் குமார்க்கு நீதி வேண்டும்

காலையில் இருந்து எங்களை சந்திக்கணும் என்பதற்காக இந்த நல்ல நாளிலே கல்யாண மண்டபத்திற்கு எங்களுக்கு அழைத்து போன அதிகாரிகளுக்கும் சேர்த்து சொல்கிறோம் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் கட்சி கொடிய பார்த்ததுக்கே வாகனங்களை தமிழ்நாடு முழுக்க ஸ்தம்பிக்க வச்சு நாங்க பண்ண நினைச்சதை அவங்களே பண்ணிட்டேன் சர்க்காருக்கு கேட்கும்படி சொல்றோம் வேண்டாம் வேண்டாம் வெற்றி விளம்பரம் வேண்டாம் இருக்கக்கூடியவங்க தனியார் இல்ல உங்க கூட எங்க தலைவர் இருக்கார் தமிழக வெற்றி அத்தனை இருக்கு சேர்த்து மீண்டும் ஒரு முறை நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி நன்றி

பண்ணி பண்ணிசு இருக்கிற இடத்தில் இவனை இறக்கி வைப்போம் நம்ம இறக்கிறதுக்கு மட்டும்தான் கூறி அகற்றுவோம் திரும்ப